உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.
தாது மணல் எடுக்கும் விவகாரத்தில் காங்கிரஸ் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மீனவ மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மணவாளக்குறிச்சியில் 1144 ஹெக்டேரில் தாது மணல் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டதற்கு மீனவ மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டும் என காங்கிரஸ் நிர்வாகி ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தார்.
காங்கிரஸ் கட்சி இரட்டை வேடம் போடுது. வந்துட்டு இருந்துட்டு எங்க மக்களை ஏமாத்திட்டு எங்களை ஏமாத்துது. அங்க சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் இந்த திட்டத்தை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாரு. இங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. எம்பி சொல்றாரு இந்த மாதிரி நடக்கான்னு சொல்றாரு. ரெண்டு எம்எல்ஏ நடக்காதுன்ட்டு இங்க வந்துட்டு காங்கிரஸ் கட்சி எங்களோட கட்சி இரட்டை வேடம் போடுது. வந்து
தொழிற்சங்கமா காங்கிரஸ்ல ஒரு தொழிற்சங்கம் இருக்கா மக்களுக்கு எதிராக?
இவங்க கடற்கரையில வாக்கு வாங்க மட்டும்தான் வருவாங்க காங்கிரஸ் கட்சி. நாங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.